ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப சூப்பரான நல்ல டேஸ்டான உடலுக்கு ஆரோக்கியமான வாழைத்தண்டு கூட்டு செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து வாழைத்தண்டு கூட்டு தான் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எந்த ஒரு சமையல் செய்கிறதுக்கு முன்னாடியும் அதில் என்ன நன்மைன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
வாழைத்தண்டோட நன்மைகள்: உடல் எடை குறையும், இதயம் இரத்த அழுத்தத்திலிருந்து காக்கும், சர்க்கரை நோய் குறையும்.
இப்போ வந்து நான் துவரம்பருப்பு வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 வாழைத்தண்டுக்கு ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்து ஒரு 6 டம்ளர் தண்ணி ஊற்றி நான் இது வேக வைக்க போகிறேன். இது கூட நம்ம எல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து துவரம்பருப்பு வந்து வேகத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம இப்போ வந்து நல்லா துவரம்பருப்பு பாதி வேக்காடு இருந்தப்போ தான் நம்ம வாழைத்தண்டை சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வேகட்டும். பருப்பு இந்த அளவுக்கு வெந்தவனே நம்ம வந்து இந்த வாழைத்தண்டை நல்லா நாரெல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கின்னு கழுவி வச்சுட்டு இப்போ நம்ம அது கூட சேர்த்துடலாம். இந்த பக்கம் கேஸ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து இடித்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா பச்சை மிளகாய் வந்து ஒரு 5 பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை என்கிட்ட இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் சேர்க்கலை. நீங்கள் இருந்தால் அது சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பூண்டை சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்துடலாம். இந்த பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அது கூட சேர்த்துக்கலாம் இதை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது கூட நம்ம தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த சால்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது ரெண்டுமே வேகணும். உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இந்த பருப்புலாம் வந்து கொஞ்சம் உடஞ்ச மாதிரி இருந்தப்போ தான் இந்த வாழைத்தண்டை நம்ம சேர்த்துருக்கோம். தாளித்து அதை கூட சேர்த்துட்டோம். இப்போ இது ரெண்டுமே வேகிறப்போ கரெக்டாக வந்துடும் நம்மளுக்கு. இப்போ வந்து இது நல்லா வேகட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு எதுவும் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இந்த வாழைத்தண்டு தான். இதுலேயே நம்ம சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் அதை கூட சேர்த்து கலந்துட்டு இறக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாவ், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு சாப்பாடு.
சுட சுட சாப்பாடு வாழைத்தண்டு கூட்டு ஃப்ரெண்ட்ஸ்
ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.
மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.